முதல்ல உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு குறுகிய கால அறிவிப்பில் நேற்று முன்தினம்தான் முடிவு செஞ்சோம். தொகுதி பார்வையாளர்கள் இந்த ஒருங்கிணைப்பு குழு முதல் நிகழ்ச்சியாக இந்த ஒருங்கிணைப்பு குழு கூடி அப்புறம் தலைவருடைய அறிவுறுத்தலின் பேரில் முதல்ல இந்த தொகுதி பார்வையாளர்கள் அவங்க அத்தனை பேரையும் அழைத்து நன்றி சொல்ல வேண்டும், அவங்களை பாராட்ட வேண்டும் என்று தலைவர் அவர்கள் எங்களிடத்தில் அறிவுறுத்தியிருந்தார். நான் உடனே சொன்னேன், நம்முடைய குறிஞ்சி இல்லத்தில் நாளை மறுநாள் வைத்துக்கொள்ளலாம், எல்லாரும் வந்துடுவாங்களான்னு கேட்டும்போது கண்டிப்பாக எல்லாரும் வருவாங்க அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களை எல்லாம் ஏற்கனவே தலைமை நிலையத்திலிருந்து அறிவித்து, கழகத்திலிருந்து அறிவித்து, நம்முடைய அறிவாலயத்தில் தேர்தலுக்கு முன்பு 2 மாதம் 3 மாதங்களுக்கு முன்பு ஒவ்வொரு நாடாளுமன்ற அந்த நிர்வாகிகள் எல்லாம் சந்திக்கும் பொழுது, மாவட்ட நிர்வாகிகள் சந்திக்கும் பொழுது நீங்களும் வந்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் எல்லாம் நீங்களும் கொடுத்துருந்தீங்க. அதன்படி சில நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டது, சில நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அப்பொழுதும் உங்களை சந்திக்கின்ற அந்த வாய்ப்பு கிடைத்தது. அதே போல் நான் பிரச்சாரத்திற்கு வரும்பொழுதும் ஒவ்வொரு தொகுதியிலும் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அந்த வாய்ப்பு கிடைத்தது. இப்போது நீங்கள் அத்தனை பேரும் ஒன்றாக கூடி இங்கே வந்திருக்கிறீங்க. எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்ததற்கு முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நாடாளுமன்ற தேர்தல் நாம் எதிர்பார்த்த அதே வெற்றி 40க்கு 40 வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த குறிக்கோளோடு தான் இந்த தேர்தல் பார்வையாளர்கள் நீங்கள் எல்லாம் தலைவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டீங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் சொல்லப்போனால் சில பேர் வீடே மாற்றிட்டு அந்த தொகுதிக்கே போய் தங்கிட்டீங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக உங்கள்கிட்ட என்னெல்லாம் பணியெல்லாம் சொல்லியிருந்தோமோ அந்த அத்தனை பணிகளையும் சிறப்பாக 95% பேர் சிறப்பாக செய்திருக்கிறீங்க. 95% பேர் செஞ்சிருக்கிறீங்க. அந்த 5% பேர் இன்னும் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல் வருகின்ற சட்டமன்ற தேர்தல் எவ்வளோ முக்கியமான தேர்தல் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். போன முறை நம்ம எதிர்க்கட்சியாக இருக்கும்பொழுது மக்களுடைய வாக்குகளை பெற்று அதிமுக ஆட்சியில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது, எப்படி மாநில உரிமைகள்லாம் பிஜேபி கிட்ட அடகு வச்சுட்டாங்க, மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா நம்ம ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு பிரச்சாரத்தை மேற்கொண்டு அந்த வெற்றியை அடைந்தோம். இப்பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கின்றோம். எனவே இந்த வெற்றி வருகின்ற 2026ஆம் ஆண்டு வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் வெற்றி மிக மிக முக்கியமானது. அதற்காகத்தான் இந்த ஒருங்கிணைப்பு குழுவை முதல்ல நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவிச்சாங்க. இந்த ஒருங்கிணைப்பு குழுவுடைய முதல் நிகழ்ச்சியை தொகுதி பார்வையாளர்களை உங்களை சந்தித்து இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு முக்கியம் இந்த 2026 சட்டமன்ற தேர்தல். இந்த முறை நம்முடைய தலைவருடைய சாதனைகளை ஒவ்வொரு திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பு உங்கள் அத்தனை பேருக்கும் இருக்கு. எப்படி சென்ற நாடாளுமன்ற தேர்தல் சிறப்பாக பணியாற்றீர்களோ அதே போல வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பணிகளை நீங்கள் சிறப்பாக செய்வீர்கள் என்ற அந்த நம்பிக்கை தலைவருக்கு இருக்கு. முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அடிக்கடி சொல்வார், கட்சி உனக்கு என்ன பண்ணுச்சுன்னு கேட்கறத விட நீ இயக்கத்திற்கு கட்சிக்கு என்ன பண்ண அப்படின்னு கேளு, அதுதான் உண்மையான தொண்டன் அப்படின்னு சொல்வார். அதற்கு மிகுந்த பொருத்தமானவர்கள் தான் இங்கே வந்திருக்கக்கூடிய தொகுதி பார்வையாளர்கள் நீங்கள். எனவே அதை உணர்ந்து வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய பணிகளை விரைவாக தலைமை கழகம் என்ன சொல்லுதோ அதை விரைந்து சிறப்பாக செய்து முடிப்போம் என்று கூறிக்கொண்டு வந்திருந்த அத்தனை பேருக்கும் உணவு தயார் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் அத்தனை பேரும் உணவு அருந்துவிட்டு செல்ல வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த கழக தலைவர் அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்த அனைத்து மூத்த நிர்வாகிகளுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.